என்ஜினியரிங் மாணவர்கள் சேர்க்கையில் சிறப்பு பிரிவினருக்கான கவுன்சிலிங் முடிந்துள்ள நிலையில் பொது பிரிவினருக்கான கவுன்சிலிங் இன்று தொடங்குகிறது. மொத்தம் 3 சுற்றுகளில் நடைபெறும் கலந்தாய்வின் முதல் சுற்று ஆகஸ்ட் 10 வரை நடக்கிறது. இதில் 26,654 மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். கூடுதல் விவரங்களை www.tneaonline.org என்ற இணைய முகவரியில் தெரிந்து கொள்ளலாம் என தமிழக உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. டெல்லி ஓல்டு ராஜேந்திரா நகர் பகுதியில் மத்திய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையங்கள் செயல்படுகின்றன. கனமழையால் ஒரு கோச்சிங் சென்டரில் வெள்ளம் புகுந்தது. இதில் 3 மாணவர்கள் இறந்தனர். மாணவர்கள் போராட்டம் எதிரொலியாக அந்த பகுதியில் விதிகளை மீறி செயல்பட்ட 13 கோச்சிங் சென்டர்களுக்கு டெல்லி அரசு சீல் வைத்துள்ளது. டெல்லியில் கோச்சிங் சென்டரில் வெள்ள நீர் புகுந்து 3 மாணவர்கள் இறந்த சம்பவத்தை அடுத்து மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகிறது. டெல்லி ஓல்டு ராஜேந்திரா நகர் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகள் நிரம்பி வழிகின்றன. அணைகள் திறக்கப்பட்டதால் ஒகேனக்கல் ஆறு வழியாக மேட்டூர் அணைக்கு காவிரி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அணையின் நீர்மட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது 115.10 அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ளது. டெல்டா பகுதியில் நடைபெறும் விவசாயத்துக்காக மேட்டூரிலிருந்து வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. இருப்பினும் மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து இருப்பதால் இன்று அணை முழு கொள்ளளவை எட்டும் என தமிழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து நேற்று 1,66,000 கன அடியாக இருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி 1,45,000 கன அடியாக குறைந்தது. தொடர்ந்து காவிரியில் நீர்வரத்து குறையும் என மத்திய நீர் ஆணைய அலுவலர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் ஒகேனக்கல் சுற்றுலா தளத்தில் பரிசல் இயக்கவும் மற்றும் அருவிகளில் குளிக்கவும் விதிக்கப்பட்டுள்ள தடை 14வது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கொலை குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். எந்த குற்றங்கள் நடந்தாலும் அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. எடுக்காமல் இருந்தால்தான் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்க வேண்டும் என சபாநாயகர் அப்பாவு கூறினார். தமிழகத்தில் படுகொலைகள் அதிகரித்து வருகிறது. டாஸ்மாக் மற்றும் கஞ்சா போதை வஸ்துகள் பயன்பாடு அதிகமாக இருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணம். தேமுதிக இதை வன்மையாக கண்டிக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய சீர்கேடாக மாறியிருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்தார். காஷ்மீரில் சமீப காலமாக பயங்கரவாத சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக ஜம்முவில் கடந்த 50 நாட்களில் மட்டும் 15 தாக்குதல்கள் நடந்துள்ளன. இதில் 2 அதிகாரிகள் உள்பட 10 பாதுகாப்பு படை வீரர்கள் மரணமடைந்தனர். புனித யாத்திரை வந்த 9 பேரும் இறந்துள்ளனர். இதன் காரணமாக காஷ்மீரில் பதற்றம் நிலவுகிறது. காஷ்மீர் முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 51,320 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 6,415 ரூபாய்க்கும், வெள்ளி விலை கிராமுக்கு 50 காசுகள் உயர்ந்து 89 ரூபாய் 50 காசுகளுக்கும் விற்பனையாகிறது. கர்நாடக காங்கிரஸ் எம்பி சுனில் போஸ் கர்நாடக அரசின் சுற்றுலாத்துறை இணை இயக்குநர் சவிதாவுடன் சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு வந்தார். இருவரும் ஒன்றாக சாமி தரிசனம் செய்தனர். அப்போது காங்கிரஸ் எம்பி சுனில் போஸ் அரசு அதிகாரி சவிதாவின் நெற்றியில் குங்குமம் வைத்தார். தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தனக்கு திருமணமாகவில்லை என்று கூறி வரும் சுனில் போஸ் பெண் அதிகாரி நெற்றியில் குங்குமம் வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக காங்கிரசார் கூனி குறுகி இருக்கக்கூடாது. அரசின் தவறுகளை, மக்கள் பிரச்சனைகளை கட்டாயம் காங்கிரசார் பேச வேண்டும் என சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் எம்பி கார்த்தி கூறியிருந்தார். அதற்கு பதில் தரும் வகையில் தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் EVKS Elangovan கருத்து தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி இல்லை என்றால் காங்கிரசுக்கு டெபாசிட் கிடைத்திருக்காது. கார்த்தி சிதம்பரம் எம்பி ஆகிவிட்டார். உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி பெற வேண்டாமா? இதையெல்லாம் மனதில் வைத்து அவர் பேச வேண்டும் என இளங்கோவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவை வலியுறுத்தியுள்ளது. பேரவையின் கோவை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்துக்கு பிறகு அந்த அமைப்பின் நிறுவனர் ஜெகநாத் மிஸ்ரா இதனை செய்தியாளர்களிடம் வலியுறுத்தி கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. வைர கிரீடம், பச்சைக்கல் மரகத மாலை அணிந்து தங்க கவசத்தில் அருள்பாலித்த முருகனை பால் காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி எடுத்து வந்து பக்தர்கள் வழிபட்டனர். அவர்களுடன் அமைச்சர் சேகர்பாபு குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி RK Gopalapuram ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியில் போதிய வகுப்பறைகள் இல்லை. இதனால் 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி வராண்டாவில் பாடம் படித்து வருகின்றனர். வெயில் நேரத்தில் மரத்தடியிலும் மாலை நேரத்தில் தண்ணீர் தொட்டி அருகிலும் ஆசிரியர்கள் வகுப்புகளை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் பகுதியில் டாஸ்மாக் கடை நடத்தும் மதுக்கடையில் ஒரு மதுபாட்டிலுக்குள் இறந்த புழுக்களும் பிளாஸ்டிக் துண்டுகளும் இருந்தது. இந்த மதுபாட்டிலை வாங்கிய நபர் அதிர்ச்சியடைந்தார். விற்பனையாளர் சரியான பதில் சொல்ல முடியாமல் அந்த பாட்டிலை திரும்ப பெறுவதில் குறியாக இருந்துள்ளார். மது வாங்கியவர் போலீசில் புகார் கொடுத்த போது அதை அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். இதனால் அந்த நபர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு பரவவிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் KM சாமி நகரைச் சேர்ந்த கட்டிட மேஸ்திரி ஜெகன், வயது 45, திருத்தணிக்கு குடும்பத்துடன் காவடி எடுத்து சென்றார். வாலாஜா வரை சென்றவர் யாருக்கும் தெரியாமல் ஆம்பூருக்கு திரும்பி வந்தார். ஆம்பூர் ரயில் நிலையம் அருகில் நடராஜபுரம் பகுதியில் சென்னை பெங்களூர் சரக்கு ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்தார். குடும்ப பிரச்சனை காரணமாக அவர் தற்கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் அமர்நாத் புனித யாத்திரை செல்வோருக்கு பாதுகாப்பு படை போலீசார் பலத்த பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் படைகள் குவிக்கப்பட்டு தீவிரவாதிகளை தேடும் பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
நாடு முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழக படிப்புகளில் சேர்வதற்கு கியூட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. மே மாதம் நடந்த இந்த தேர்விலும் குளறுபடிகள் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதையடுத்து 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு மறு தேர்வுகள் நடத்தப்பட்டன. இந்த காலதாமதம் காரணமாக தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகின. விரைவில் மாணவர் சேர்க்கை தொடங்க உள்ளது. காஷ்மீரில் கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் அதிக வெப்பநிலை பதிவாகியுள்ளது. நேற்று அதிகபட்சமாக 36.2 டிகிரி செல்சியஸ் பதிவானது. காஷ்மீரில் 1999 ஜூலை 9ஆம் தேதி அதிகபட்சமாக 37 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. பிரான்ஸ் ஆதிக்கத்தில் உள்ளது ரீயூனியன் தீவு. இங்கு புதுச்சேரி உள்பட இந்தியர்கள் பலர் வசிக்கின்றனர். இந்த தீவைச் சேர்ந்த நடனக் கலைஞர்கள் புதுச்சேரி வந்தனர். பாண்டி மெரினா கடற்கரையில் நடந்த நிகழ்ச்சியில் ரீயூனியன் தீவின் பாரம்பரிய நடனத்தை ஆடி பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தினர். இந்தியா மற்றும் ரீயூனியன் தீவுகளுக்கிடையே கலாச்சார பரிமாற்றமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தர் என்ற இடத்தில் சித்திரகூட் நீர்வீழ்ச்சி உள்ளது. கனமழை காரணமாக நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சீசன் களை கட்டுவதால் டூரிஸ்டுகள் வருகை அதிகரித்துள்ளது. வடமாநிலங்களில் சிவன் பார்வதியை வழிபடுவதற்கு உகந்த சவான் மாதம் தொடங்கியுள்ளது. இதையொட்டி உத்தராகண்டில் ஹரித்துவாரில் உள்ள கங்கை ஆற்றில் பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மலையாம்பட்டி கிராமத்தில் பொங்கலாயி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்கள் மட்டுமே வழிபாடு நடத்தி கிடா வெட்டும் வழக்கம் இருந்து வருகிறது. இந்த ஆண்டுக்கான விழாவில் 193 ஆடுகள் வெட்டப்பட்டு 2000 கிலோ கறி சமைத்து ஆண்களுக்கு சமபந்தி விருந்து நடத்தப்பட்டது.